அனைவருக்கும் வணக்கம் உலக அரங்கில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு தொடங்கி கிட்டத்தட்ட அறுபத்தி நாலாயிரம் படுகொலைகளை நடத்தி இருக்கின்ற இஸ்ரேல் அரசு அதை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கின்ற அமெரிக்க அரசு அதன் கொண்டிருக்கக்கூடிய இந்திய மோடி அரசு இதையெல்லாம் எதிர்த்து இப்படி ஒரு கூட்டம் இங்கே நடைபெற்று எனக்கு தெரிந்து இந்தியாவிலே ஒரு கூட்டம் நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது இதுதான் இதுதான் தமிழ்நாடு இதுதான் தமிழ்நாடு இந்த அடையாளத்தை அழிப்பதற்காகத்தான் வடநாட்டுல இருந்து இங்கே வரணும் நினைக்கிறான் காசாவுக்காக சத்யராஜ் சாரும் பிரகாஷ் ராஜ சாரும் சொன்னாங்க இது மதம் கிடையாது மனித நேயம் சொன்னாங்க மனித நேயத்தையும் சமூக நீதியை தூக்கி பிடிக்கிறது தமிழக மக்கள் மட்டும்தான் தமிழ்நாட்டு மக்கள் மட்டும்தான் இந்த தலைவர்கள் எல்லாம் தேர்தல் நேரத்தில் வேறு வேறு அணிகள் நின்றிருந்தா கூட ஒரு உயிரிழப்புக்கு ஒன்றாக நிற்கிறாங்க பாருங்க இதுல எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இங்க நிற்கிற இந்த அடையாளம் தான் தமிழ்நாடு இந்த ஒற்றுமை நிச்சயமாக இந்திய அரங்கிற்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்திய உளவுத்துறைக்கு இந்த கூட்டம் இந்த கூட்டத்தின் மேடையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருடைய கருத்தும் போய் சேரும் அது காசாவுக்கும் போய் சேரும் காசாவில் போர் நிறுத்தம் தொடரும் வரை இந்த கூட்டணியும் தொடரும் வெல்க ஜனநாயகம் வாழ்க சமூக நீதி